Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சூப்பரான சுவையான கடலை பருப்பு suzhiyam எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே நல்ல மொறுமொறுப்பாக உள்ளே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம உள்ளே வைக்கிற அந்த பூரணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அதே கப்பில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஊற வைக்காமல் வேக வைக்கலாம். அப்படி வேக வைக்கும்போது ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு வச்சுட்டு இதை வந்து ஒரு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கனால மூணு விசில் போதும். நீங்கள் வந்து ஊற வைக்காமல் வேக வைக்கும்போது எக்ஸ்ட்ராவாக மூணு விசில் வந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கடலை பருப்பை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்லா வந்து மசியணும், அந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ நம்ம இதில் இருக்க தண்ணியை வந்து வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி வந்து இருந்ததுன்னா வடித்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ தண்ணியை வடித்து எடுத்துட்டு ஒரு மத்தால் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து நம்ம மைய மசிக்க தேவையில்லை, ஒன்று ரெண்டு பருப்பு இருக்கிற மாதிரி மசிச்சாலே போதும். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வந்து ஒரு வாணலி வச்சுட்டு இதில் எந்த கப்பில் கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வேக வச்ச அந்த பருப்பு தண்ணியவே நான் வந்து வெல்லத்தை கரைக்கிறதுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சதும் இந்த வெள்ளை பாகை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் அதே வாணலியில் வடிகட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் தூசி மண் ஏதாவது இருந்தாலும் நம்மளுக்கு வந்துடும். வெள்ளைப்பாகு இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது இது கூட நம்ம ஏற்கனவே வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க ஒன்றரை கப் வெல்லம் பார்த்திங்கன்னா இனிப்பு அளவாக இருக்கும், மீடியமாக கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நல்ல தித்திப்பாக வேணும்னா நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பை இதோட கட்டிகள் சேராத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு முக்கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் நீங்கள் ஒரு கப் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதோட இனிப்பு சுவையை நல்லா வந்து எடுத்து காட்டுறதுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பிரசாதமாக இதை செய்யும்போது இதில் ஒரு துளி அளவுக்கு நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்ல வாசனையாக இருக்கும்.
இப்போ அதை நல்லா வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்பப்போ கரண்டியால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் உங்களுக்கு நல்லா வற்றி இந்த மாதிரி ஒரு பொங்கல் மாதிரி சக்கரை பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்தால் தான் இது நீர்த்து போகாமல் இருக்கும். அதே மாதிரி உருண்டையும் நல்லா பிடிக்க வரும். ஒரு சிலர் இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்ப்பாங்க இதோட கெட்டித்தன்மைக்காக. நம்ம இன்றைக்கி அரிசி மாவுல எதுவுமே சேர்க்கலை, சேர்க்காமே இது நல்லா வரும். ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப கொல கொலப்பாக இருந்தால் மட்டும் அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவு வந்து உங்களுக்கு suzhiyam வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த அளவுக்கு ஒரு பதினஞ்சு உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ மேல் மாவுக்கு நான் இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு இட்லி மாவு, நம்ம கடலைப்பருப்பு எடுத்த அதே கப்பில். கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க இந்த மாவுக்கு. இது வந்து உப்பு சேர்க்காத இட்லி மாவுங்கிறனால நான் உப்பு சேர்க்குறேன். ஒரு வேளை உங்கள் மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கீங்கன்னா உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நீங்கள் கலந்திங்கனாலே போதும். இல்லைன்னா ரொம்ப வந்து எண்ணெய் குடிக்கும். இட்லி மாவு நீங்கள் எடுக்கும்போது ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவை எடுத்துக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் முந்தின நாள் அரைக்கிறீங்க, அடுத்த நாள் suzhiyam செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த மாவை அரைச்ச உடனே ஒரு சின்ன பாத்திரத்தில் நீங்கள் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் எப்போ suzhiyam செய்ய போகிறீங்களோ அப்போ அதை வெளியில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னவே நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இந்த மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ கட்டி இல்லாமல் கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி மாவில் போட்டுட்டு அந்த மாவை எடுத்து அந்த உருண்டை மேலே இந்த மாதிரி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து நல்லா வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயை வந்து கடாயில் காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒரு உருண்டைகளாக மாவில் போட்டு பெரட்டி எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தான் நீங்கள் சேர்க்கணும், இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும். நம்ம ஸ்பூன்லேயே எடுத்து சேர்க்கும் போது ஈஸியாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து சேர்க்க ஈஸியாக இல்லைன்னா கையில் கூட நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு சைடு நல்லா செவந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு ஒரு நிமிஷத்தில் இது வந்து உங்களுக்கு வெந்து வந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதும் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான suzhiyam வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.